எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸும் சரி, நம்ம கோழி வளர்ப்பும் சரி, ரொம்ப நல்ல முறையிலே போயிட்டுருக்குங்க. ஆதரவு கொடுத்துட்டு வர்ற எல்லா நல்லவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோஸை கண்டினியூ பண்ணுங்கள். நான் நிறையா விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்டே வர்றேன். யார் யாருக்கு என்னென்ன தகவல் தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தடை பயன்படுத்தி கோழி வளர்ப்பாங்க இல்லையா? ஆனால் இந்த மெத்தடு நம்ம ரொம்ப நாளாக வளர்க்குறதுனால இந்த மெத்தடு சரியாக வருது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்களோட விருப்பம். வாங்க, இன்றைக்கி கோழி வளர்ப்பில் வந்து முக்கியமான ஒன்று என்னென்னா கூண்டு முறையை பயன்படுத்தி வளர்க்குறது. நாட்டுக்கோழி வளர்ப்பில் கூண்டு முறை பயன்படுத்தினா எப்படி லாபம் சம்பாதிக்கலாம், எது கரெக்டாக வரும், கூண்டு முறை செட் ஆகுமா இல்லை செட்டு முறை செட் ஆகுமா அப்படிங்கிறத வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூண்டு முறையை பயன்படுத்தி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து இந்த கூண்டை பற்றி திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த கூண்டு தான் வாங்கலாமா இல்லை சாதா கூண்டே பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கூடோட பயன்பாடை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், அப்புறம் சாதா கூடோட பயன்பாடையும் நான் சொல்கிறேன். இந்த கூண்டில் எப்படின்னா தண்ணி தீவனம் எல்லாமே வந்து அதுலேயே நம்ம வச்சிடுறோம். அதனால வந்து நமக்கு வந்து வேலைங்கிறது கம்மி. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2-3 நேரம் போய் நம்ம அதை பார்த்தா போதும். தீவன தண்ணிங்கிறது ஒரு நேரம் வச்சா போதும். இந்த மாதிரி மெத்தடு வந்து இந்த கூண்டு முறையில் இருக்குது. சரி, இந்த கூண்டுக்குள்ளே எத்தனை மாதம் வரைக்கும் குஞ்சு வளர்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் குஞ்சுகளை இதில் வச்சுருக்கலாம். 3 மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுருக்கீங்களான்னு கேட்டால் இல்லைங்க, நான் 2 மாதத்தோட இதில் நிப்பாட்டிக்கிறேன். காரணம் என்னங்கிறத நான் சொல்கிறேன். அப்போ ஒரு நாள் குஞ்சுலேருந்தே இதில் போடலாமாங்கிற ஒரு கேள்வி வருது. இந்த மெத்தட் எப்படி அமைச்சிருக்காங்கன்னா, இந்த கூண்டு அதோட கேப் வந்து கொஞ்சம் கொத்தி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வந்து அமைச்சிருக்காங்க. இதில் என்ன ஆயிடுது, நம்ம நாட்டுக்கோழி குஞ்சு வந்து சின்ன லெவலில் இருக்கும் இல்லையா, விட்ட உடனே வெளியே வந்துடும். அந்த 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 கேப் வெளியே வந்துடும். அதனால் வந்து ஒரு 20 நாளைக்கு மேலே ப்ளூடிங்கில் இருக்க பெரிய பெரிய குஞ்சாக தேர்ந்தெடுத்து நான் இதில் போடுறேன். சரி, 20 நாளைக்கு மேலே போட்டு 20 நாளில் ஹீட்டு வந்து நமக்கு தேவை இல்லையா, ஹீட்டு இந்த கூண்டுக்குள்ளே நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படிங்கிற கேள்வி அடுத்த கேள்வி வரும். கண்டிப்பாக இதில் வந்து நான் கூண்டு முறையில் வந்து நான் ஹீட்டு கொடுக்கல. காரணம் என்னென்னா இது வெயில் காலம். மழை காலத்துலனா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு மேலே உள்ள குஞ்சுகளை தான் விட முடியும். அதுலேயும் இதில் விட்டு ஹீட்டு பத்தலைன்னா கண்டிப்பாக நம்ம ப்ளூடிங் போட்டு கவர் பண்ணி ஒரு மாதத்துக்கு மேலே தான் கண்டிப்பாக பெரிய குஞ்சுகளான பிறகு தான் விட முடியும். இதுதான் வந்து மெத்தடுங்க. இதுக்காக நான் என்ன செஞ்சேன்னா 2 முறை, ஒன்று ப்ளூடிங்கு, ஒன்று தாய்க்கோழியோட விட்டுட்டு இப்போ நான் ஒரு 30 குஞ்சு கிட்ட தாய்க்கோழியோட விட்டுருந்தேன் இல்லையா, 30 35 கிட்ட விட்டுருந்தேங்க. ஒரு 20 25 தாங்க வந்தது. அதுக்கு அம்மை போட்ட மாதிரி மேலே மாடி இல்லைங்கிறதுனால கொஞ்சம் அம்மை போட்ட மாதிரி ஹீட்டு தாங்காமல் அம்மை போட்டு ஒரு 10 15 குஞ்சு இறந்துருச்சு. 5 குஞ்சுலாம் ரொம்ப சிறுசாக இருந்தனால கீழே தாய்க்கோழியோட விட்டேன். உடனே கீரிப்பிள்ளை பிடிச்சிட்டு போய் ஒரு குஞ்சு என்னமோ தான் மிச்சம் வந்துச்சுங்க. ஆக மொத்தத்தில் அந்த பேட்சில் வந்து 35 குஞ்சில் 20 குஞ்சு தான் ஒரு மாதம் குஞ்சாக நம்ம செட்டில் அந்த அமைப்பில் போட்டாச்சு. கோழியை பிரித்து விட்டாச்சு. கோழி வந்து சேவலோட மேய ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுதான் அந்த இதோட முடிஞ்சு போச்சு. இந்த கூண்டோட அமைப்பை திருப்பி திருப்பி கேட்கறதுனால என்ன சொல்கிறேன்னா, அந்த கூண்டில் வந்து செட்டப் வந்து தண்ணி டைரெக்டாக அதிலே வர்ற மாதிரி இருக்குது. அதனால நம்ம ஒரு கோழிக்கு ஒரு சீக்கோ இருக்கோ அல்லது கோழிக்கு வந்து நம்ம சளி மருந்து இல்லை நாட்டு மருந்து ஏதாவது ஒன்று நம்ம கலக்கி வைக்கணும்னா எப்படினாலும் நம்ம வைக்கிற தண்ணியை நம்ம அது குடிச்சு தான் ஆகணும். உங்களுக்கு புரியுதுங்களா? கொஞ்ச நேரம் தாகத்தில் குடிக்காமல் இருக்கலாம், அப்புறம் வந்து அந்த கசப்பாக இருந்தாலும் சரி தண்ணி நல்லாவே இல்லைனாலும் அது வந்து குடிச்சு தான் ஆகணும் தாகத்துக்கு. அதனால அந்த பயன்பாடு எனக்கு சூப்பராக செட் ஆயிருக்குங்க. இந்த கூண்டு வந்து கண்டிப்பாக எல்லாரால வாங்க முடியுமானா வாங்க முடியாதுங்க. அதனால என்ன செய்யுங்கன்னா, சின்ன அளவில் கூண்டு செஞ்சு வச்சுக்கோங்க.
உங்களால் எந்த கம்பியில் உங்களால் கூண்டு செய்ய முடியுமோ.
முடியுமோ 1000த்துக்கோ 2000த்துக்கோ இல்லை மரக்கட்டையிலையோ எப்படினாலும் ஒரு கூண்டு செட்டப்பை உருவாக்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து எல்லாத்துட்டையும் தப்பிச்சுக்கலாம். கீரி பிள்ளையிலேருந்து காக்காட்டேருந்து எல்லாத்துட்டையுமே அவங்கவுங்க மெத்தடை அவங்கவுங்களே சூஸ் பண்ணுங்க. இப்போ என்னை பார்த்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணாதீங்க, இல்லை அடுத்தவங்கள பார்த்து ட்ரை பண்ணாதீங்க. அடுத்து அதாவது அவங்கவுங்க செட்டப்பை அவங்கவுங்க தான் உருவாக்கணும். எனக்கு வந்து கொஞ்சம் இடம் இருக்குது, நான் வந்து இந்த அளவுக்கு ஃப்ரீடமாக வளர்க்குறேன். எப்படின்னா ஃப்ரீடம்னா எல்லா கோழியும் வெளியே திறந்து விட்டு வளர்க்குறேன். உங்களுக்கு புரியுதுங்க? பெரிய கோழிலாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்காது. அப்போ நம்மளோட தேவைகளை நம்ம தான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு டார்கெட் பண்ணி வளர்க்க ஆரம்பிங்க. கூண்டு செட்டப்பு அப்படிங்கிறதே ஒரு 2-3 பேட்சுக்கு வச்சுக்கோங்க. ஒரு மாதம் குஞ்சு, 2 மாதம் குஞ்சு, 3 மாதம் குஞ்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எல்லாருமே மாதத்துக்கு ஒருக்கா வருமானம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுறேன். இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த மெத்தட், அதாவது 20 நாளைக்கு அப்புறம் 2 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க இல்லையா? நான் 2 மாதத்துக்கு அப்புறம் கோழியை வந்து கீழே இறக்கி வச்சு சின்ன கூண்டு வச்சுருக்கேன். அதில் வச்சு ஒரு 2-3 நாளைக்கு பழக்கி விட்டு கீழேயே நம்ம மேயிறக்கு விட்டுருங்க. ஒரு 2-3 நாளைக்கு நம்ம கை பக்குவத்திலே அவுத்து அவுத்து, அதாவது புது கோழி வாங்கினா நம்ம என்ன செய்வோம்? ஏன்னா மேலே மாடியில் வளர்த்த கோழி குஞ்சுக்கு வந்து கீழே இறக்கி விடும்போது அது வந்து புது இடம் தான், சரிங்களா? அப்போ புது கோழி நம்ம வாங்கினா என்ன மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம வளர்ப்போமோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் நம்ம வளர்த்தாகணும். இந்த குஞ்சுகளெல்லாம் நான் வந்து கேஜில் ஏற்றிட்டேங்க. கேஜில் ஏற்றி நம்ம வளர்க்க ஆரம்பிச்சாச்சு. இது வந்து நான் ஆக்சுவலாக வீடியோ போடுறதுக்கு 2-3 நாளாகவே ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், முடியல. சாரி, என்னோடய வீடியோ எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க சாரி. முகம் காட்டியுமே நல்லா வீடியோ நம்ம முகம் எஃபெக்ட் காட்டி போடும்போது நல்லாவே வரவேற்பு இருக்குங்க. சுத்தமாக எனக்கு டயம் இல்லை. டயம் இல்லாத காரணம் என்னென்னு சொல்லி வீடியோவில் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எப்படியாவது ஒரு தகவலை நம்ம சொல்லணும்னு நினைப்போம் இல்லையா, அதை சொல்லிடலாங்கிறதுக்காக தான் வாய்ஸ் அவுட்டில் கொடுத்துருக்கேன். வாய்ஸ்க்குமே எனக்கு வந்து நல்லாவே மார்க்கெட்டிங் போயிட்டு தான் இருக்குது. முதல்ல வரவேற்பு நல்லாவே இருந்துச்சு. இப்போ மறுபடியும் மறுபடியும் ஒரு சில டிப்ஸுகளை யூஸ் பண்ணி கொடுக்காததான் தப்பாக இருக்குது. நான் என்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுறேன்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு என்ன மெத்தடு கிடைக்கிது, சரியாக வருதோ அதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக என்னையோ யாரையோ பார்த்து கோழி வளர்க்காதீங்க. என்ன காரணத்தால் சொல்கிறேன்னா, அவங்கவுங்க சூழ்நிலை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். கோழிகளுக்கு பசுந்தீவனம் கண்டிப்பாக கொடுங்க. அது போக புண்ணாக்கு, தவிடு இந்த மாதிரி வந்து எல்லாமே கோழிகளுக்கு சேர்கிற மாதிரி பண்ணுங்க. கோழி தீவனங்கிறது வந்து நான் 2 மாதம் இல்லை, 1.5 மாதம், 1.5 மாதத்தோட நிப்பாட்டிடுறேங்க. அதுக்கப்புறமே எல்லாமே தீவனத்தையும் கலக்கி கலக்கி, அதாவது தவிடு, புண்ணாக்கு இந்த மாதிரிலாம் வச்சு வச்சு தான் ஷேர் பண்ணி, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு பழக்கி தான் நான் வந்து வெளியே கொண்டு வர்றேன். ஏன்னா நான் 2 மாதத்துக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் பழக்காமல் வெளியே கொண்டு வந்தேன்னா என்னோட கோழி குஞ்சுக ஒரு மாதிரி மண்டை வீங்கி ஒரு மாதிரி சோர்வாகி செத்து போயிடுதுங்க. இதுக்கு காரணங்கிறத என்னங்கிறத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து 2 மாதத்துக்கு மேலே இழப்பீடே இல்லாமல் தடுக்க முடிஞ்சிச்சு. இதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா முதல்லயே பழக்கிட்டோன்னா அந்த கோழிகள் எல்லாமே தாங்கி வளர ஆரம்பிச்சிருது. தவிடு சோத்துல விரசி நான் வைக்கிறேங்க. அதுவுமே கொஞ்சம் முட்டையிடுற கோழிகளுக்கு நல்லாவே கொஞ்சம் யூஸ் ஆகுது. நம்ம வீட்டில் மாடு இருந்துச்சுங்க, மாடை கொடுத்தாச்சு. இப்போதைக்கு வந்து நமக்கு வேலை அதிகமாக இருக்கிறதுனால ஒவ்வொன்றா குறைச்சாச்சு. கோழி மட்டுமே போதுங்கிற ஐடியாவுக்கு வந்தாச்சு. அடுத்த மாதத்துலேருந்து நமக்கு சேல்ஸுமே நம்ம ஆர்டர் சேல்ஸ், அதாவது கோழி குஞ்சாக இருக்கட்டும், முட்டையாக இருக்கட்டும், இல்லை பெரிய கோழியாக இருக்கட்டும், எல்லாமே ஆர்டர்ஸ் எடுக்கலான் இருக்கேன். யார் யாருக்கு என்னென்ன இது வேணும்னு சொல்லி எனக்கு ஆர்டர்ஸ் கொடுங்க. ஏன்னா மாற்றி மாற்றி கேட்டிருந்து யாருக்குமே கொடுக்க முடியல. ஆனால் எப்போவுமே நம்ம பண்ணைக்கு வந்து கோழி வேணும்னு கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமையே கொடுத்துட்டு தான் இருக்கேன். நம்மளோட கோழி எண்ணிக்கை நல்லாவே கூடிருச்சு. எனக்கே பார்க்க சந்தோஷமாக இருக்குது. வீடியோஸ்க்கே கோழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நம்மளோட கோழி பண்ணையில் மாற்றங்களை ஏற்படுத்திகிட்டே தான் இருக்கோம். அந்த மாற்றங்களும் உங்களோட ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஆனால் சத்தியமாக என்னென்ன ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை வந்து அப்பப்போ அப்டேட் பண்ண முடியாமல் போயிடுது. கண்டிப்பாக மறுபடியும் மறுபடியும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மட்டும்தான் எனக்கு நல்லா ஒரு சப்போர்ட்டாக இருக்கீங்கன்னே சொல்லலாம். அடுத்தடுத்து நீங்கள் கேட்குற வீடியோஸ்க்கெலாம் அப்டேட் பண்ணலாம். கூண்டு முறையுமே இன்னொரு நண்பர் வந்து கேட்டதுனால தான் அப்டேட் பண்ணுறேன். நான் புரியும்படி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னும் எதோ தகவல் புரியாதபடி இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். நோய்களுக்குமே மருந்து நான் சொல்லிவிட்டேன், எல்லாமே நாட்டு மருந்து தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். முடியாத பட்சத்துக்கு நான் வந்து எல்லாமே ஸ்பேராக வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து, கால்நடை ஹாஸ்பிட்டல்லேருந்து வாங்கி கொண்டு வந்து ஸ்பேர் வச்சுருக்கேன். அதை கொடுத்துட்ருக்கேன். கீரி பூச்சி மருந்து, அதாவது என்ன சொல்கிறது, குடல் புழு நீக்கிற மருந்துமே நான் வாங்கி கொண்டு வந்து வச்சுக்குவேன். ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அந்த ஃபீட்ரு டிங்கர்லாம் ஊற்றி விட்டுருவேன், அது குடிச்சிரும். இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒருக்கா குறைஞ்ச எஃபெக்டில் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த குன்னி நிற்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எனக்கு இல்லைங்க. இதுக்குமே பப்பாளி, வெண்பூசணி இந்த மாதிரி நிறையா வீடியோஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுறாங்க. அதையும் பார்த்து நமக்கு முடிஞ்சால் பண்ணலாங்க. கண்டிப்பாக இயற்கையாக வளர்க்குறதுக்கு பாருங்கள். யாரும் அடைச்சி போட்டு கோழிகளை வளர்க்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் குறைஞ்ச எண்ணிக்கையில் இருக்கவங்க என்ன செய்வாங்க பாவம், அவங்களுக்கு இந்த கூண்டு நல்லாவே யூஸ் ஆகும். இந்த கூண்டு வாங்கணும்னா 10,000லேருந்து 20,000 வரைக்கும் செலவாகுங்க. 10,000ங்கிறது 2 ஸ்டெப்பு, அதாவது ரெண்டு, அதாவது மாடி படிக்கட்டு மாதிரி 2 2 4 கூண்டு இருக்கிறது மட்டும் 10,000 12,000 வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி கூண்டு சூஸ் பண்ணி கூட வாங்கணும்னு ஆசை இருந்தால் வாங்குங்க. மாடியிலையுமே இன்னும் அமைப்புலாம் இன்னும் மாற்றாம தான் இருக்குது. வெறும் கூண்டை மட்டும் தான் வச்சுருக்கோம். அந்த 20 நாளைக்கு, அதாவது நான் சொன்னேன்ல 2 மாதத்துக்கு அப்புறம் வந்து கீழே இறக்கி விட்டு ஒரு கூண்டில் வச்சு நான் பழக்கறக்காக வச்சுருந்தேன் சொன்னேன் இல்லையா, அந்த கோழியை தான் செட்டப் இதில் வச்சுருக்கேன். இந்த 2 கோழியும் ஆச்சி ஃபார்ம்ஸ்லேருந்து நம்ம மாடு அவங்களுக்கு கொடுத்துருந்தோம், அவங்க கொண்டு வந்து கொடுத்தது. அதையும் நான் இதில் பழக்கி விட்டுருக்கேன். ஏன்னா சேர்ந்தாப்புல பழகிரட்டும் அப்படிங்கிறக்காக பழக்கி விட்டுருக்கேங்க. நம்மளோட கோழி எண்ணிக்கை ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டது தான்.
இவ்வளோ கோழி இருக்குங்க நம்மக்கிட்ட. ஓரளவுக்கு நல்லாவே இப்போ வந்து மூவ் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம்.
இந்த கோழியை வந்து எப்படி பழக்கிறேன் அப்படிங்கிறதையும் அடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.
அது போக கூண்டு செட்டப்லேயும் இருக்குது, கீழே மேயிறதும் இருக்குது.
ஏற்கனவே நம்ம விவரம் தெரியாதப்போ கொஞ்சம் வீடியோ போட்டிருந்தோம்.
நல்லாவே போயிட்டுருக்குங்க. ரன் ஆகிட்டுருக்கு.
அந்த வீடியோஸில்
கரெக்டாக சொல்கிறதுக்கு நமக்கு பக்குவம் பத்தலை. இப்போ நல்லாவே நம்ம வந்து கோழிலையும் சரி வீடியோஸ் எப்படி அப்டேட் பண்ணணும், எப்படி வந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சமும் தயக்கம் இல்லாமல் கொண்டு வந்து சேர்க்குற அளவுக்கு நம்ம டேலண்டாகவே மாறிட்டோன்னு சொல்லலாம். பார்க்கலாங்க, எல்லாமே நன்மைக்கு அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. இதில் இந்த சொன்னையில் 5 குஞ்சு 4 குஞ்சு தான் இருக்குது பாருங்க. இதில் 3மே போயிடுச்சு, ஒன்று மட்டும் மிஸ்ஸு. அதை கொண்டு போய் மேலே மாடியில் 5மே இருக்கா, 5 குஞ்சுங்க. அதில் ஒன்று மட்டும் தாங்க மிச்சம். அதை மாடியில் ஏற்றி விட்டாச்சு. இப்போ கோழி ஃப்ரீயாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு அப்டேட்டுமே நான் கொஞ்சம் லேட்டாக பண்ணுறதுனால உங்களுக்கு லேட்டாக வீடியோஸ் வருது. முடிஞ்ச அளவுக்கு டக்கு டக்குன்னு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அது போக என்ன வீடியோஸ் வேணுங்கிறத அப்டேட் பண்ணுங்கள். நம்ம கோழியோட செட்டப் மாடியில் வந்து இன்னும் அடைக்காமல் இருக்குது. அதையும் அடைச்சிட்டு மேலே வந்து தடுக்கு எல்லாமே போடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா ஹீட்டு தாங்க மாட்டேங்குது. அதுவுமே அப்டேட் போடுறேன். இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த கோழிகளை வந்து நல்லா கண்காணிப்போடு வளர்க்கும் போது நல்லாவே நம்மக்கிட்ட வந்து நமக்கு மாற்றங்களும் நல்லா தெரியுதுங்க. ஒரு மாதத்துலேருந்து 2 மாதத்துலேருந்து 3 மாதம் அப்படிங்கும்போது இப்போ படிப்படியாக செட்டப்பு எல்லாமே அமைச்சிருக்கும் போது நமக்கு வந்து நல்லாவே செட் ஆகி போயிட்டுருக்கு. வருமானமும் அதே மாதிரி நம்ம எவ்வளோ தூரம் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறோமோ நமக்கு அந்த அளவுக்கு வருமானம் வர்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வந்து ஒரு 15,000 ரூபா ஏமிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகி இனி வருமானம் வரப்போகுது. அதுக்கு வந்து நீங்களும் ஒரு காரணம்னு சொல்லலாம். நான் வீடியோஸ் போடுறோம், நம்ம அப்டேட் கொடுக்குறோம், அது போக வருமானமும் இதில் வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறீங்க. இதனால நமக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். முதல்ல வந்து நான் யூடியூப்குள்ளே வந்த காரணமே சேல்ஸ் இல்லாத காரணத்தாக தான் வந்தேன். இப்போ வந்து நம்மளால் கொடுக்க முடியாத அளவில் தான் எல்லார்ட்டையும் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்னுமே நான் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணலைங்க. டிரான்ஸ்போர்ட் அவங்கவுங்க பார்த்து எல்லா பண்ணையிலையும் போய் எடுத்துகிட்டு வர்றது நல்லதுங்க. ஏன்னா கொடுத்துட்டு ஐயோ அம்மா நம்ம இப்படி ஏமாற்றி கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறத விட திருப்தியாக வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லதுங்க. அதை ஃபாலோ பண்ணுங்க. நம்மக்கிட்ட வாங்குறீங்களோ இல்லை பக்கத்தில் வாங்குறீங்களோங்கிறதுலாம் நமக்கு முக்கியம் இல்லை. நல்ல பொருளாக வாங்கி நல்லபடியாக வளங்க. தேவைகள் அதிகமாகவே இருக்குது. நமக்கு வந்து ஒரு கிலோ வந்து 500 ரூபா வரைக்கும் இங்கே போயிட்டுருக்குங்க. கோழியோட எடை அப்படிங்கிறம்போது நமக்கு வந்து ஒரு உருப்படி எடைங்கும்போது 600 700 ரூபா வரைக்கும் கோழி போகுதுங்க. நம்ம குஞ்சுகளாக கொடுக்கும்போது ஒரு நாள் குஞ்சு 60 ரூபா வரைக்கும் போகுது. ஒரு மாதம் குஞ்சு 120 ரூபா. அப்படியே ஒவ்வொரு அப்டேட்டாக போயிட்டுருக்கு. 2 மாதம் குஞ்சு 3 மாதம் குஞ்சுலாம் அதுக்கு அதுக்கு ஏற்றாப்புல டேட்டு கணக்கு பண்ணி நம்ம கொடுத்து ஆகணுங்க. இதுதான் முறைப்படி இருக்குது. பார்க்கலாங்க எப்படி நம்ம ரன் பண்ணுறது. ஒவ்வொரு ரன்னிங் ஸ்டேஜும் நான் எடுத்து வீடியோஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன்.
நம்ம இன்குபேட்டர்லேயே குஞ்சு பொரிச்சிருக்குங்க. அதையுமே அப்டேட் அடுத்த அப்டேட்
நாளைக்கு போடுறேங்க. நாளைக்கு போடுறேன்னு சொல்கிறேன், அப்புறம் நாளைக்கு போடுவோமா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போகுது. கண்டிப்பாக ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால கரெக்டாக போயிட்டுருக்கு, இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையாக தான் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கும் புரியும். ஏன்னா நம்ம பொய்யை சொல்லி வீடியோ போட்டு அந்த வீடியோஸ்க்கு சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நமக்கு சேல்ஸும் சரி, நம்மளை பார்த்து ஒரு 4 பேர் பயன்படட்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஆரம்பித்த இதுதான் கோழி. இது நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் சம்பாதிச்சாச்சு, நமக்கு வந்து வருமானமும் இதில் ஓரளவுக்கு வர ஆரம்பிக்குது. ஆக மொத்தத்தில் இதில் பொய் சொல்லி உங்கள்கிட்ட வந்து நான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அப்டேட்டை ரெகுலராக பண்ண முடியாத குற்றத்தை தவிர நான் எதுவுமே பண்ணலை. எதுலையாவது இதில் தப்பு தவறு இருந்தால் கூட எனக்கு யாராவது ஐடியாஸ் சொன்னீங்கன்னா கூட அதை நான் ஏற்றுக்கிறதுக்கு ரெடி. ஏன்னா ட்ரை பண்ண தான் செய்கிறேன். ஏன்னு கேளுங்க, நான் வந்து 3 வருஷம் கஷ்டப்பட்டு இப்போ 4வது வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது கோழி பண்ண ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடி நமக்கு நிறைய 150 கோழிக்கிட்ட வளர்க்க தான் செஞ்சோம். இருந்தாலும் முறைப்படி நம்ம வளர்க்கணும், நம்ம வந்து ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிற வளர்க்க ஆரம்பித்து இவ்வளோ நாள் ஆகி இப்போ தான் நமக்கு வந்து இதுதான் செட் ஆகும் அப்படிங்கிறது. இதில் நிறையா நான் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த தப்பை நான் திருத்திட்டு மறுபடியும் மறுபடியும் உங்கள்கிட்ட வர்றேன். நீங்களும் ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சிங்கன்னா தயவு செய்து சொல்லுங்கள், அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். இன்னொன்று சொல்கிறேங்க, நாட்டுக்கோழிங்கிறது வந்து கொஞ்சம் திறந்து விட்டு அது வந்து வெளி தீவனங்களில் மேய்ஞ்சி அதோட எஃபெக்ட் காட்டி வளர்த்தாதான் அது ஒரு நல்ல ஒரு ப்ரீடாக நம்ம வெளியே கொடுக்க முடியும். அந்த என் பையன் பாருங்க, கோழி எடுத்துகிட்டு வர்றான் பாருங்க, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கோழி. கொஞ்சமும் கொத்தாது கொள்ளாது, அந்த பழக்கம் எல்லாமே நல்லாவே பிள்ளைங்களோட பழகிதான் இருக்கும். சில கோழியெல்லாம் கொடுக்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நோய் வந்து தாங்க சாகுமே வெளியே. அந்த மாதிரிலாம் வந்து நமக்கு ரொம்ப பிரியப்பட்ட கோழிகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்கறதில்ல. கறிக்குன்னு சில நேரம் ரொம்ப அவசரமாக வர்றவங்களுக்கு அப்புறம் பெரிய கோழியை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அதுக்கு தொல்லை பண்ணால் மட்டும்தான் பெரிய கோழியெல்லாம் நகட்டி விடுறது, மற்றபடியெல்லாம் அது இருந்தால் இருந்துட்டு போகுது அப்படின்னு விட்டுறது. நிறைய செல்ல பிள்ளைங்கள்லாம் அப்படி தான். நிறைய பேர் நம்ம செட்லேயே செத்தாலும் சாவாங்களே வெளியெல்லாம் கொடுக்கறதில்ல. அவங்கள வச்சு தானே நம்ம இவ்வளோ பெரிய பண்ணைகளை உருவாக்குறோம். அப்படிங்கும்போது கொஞ்சம் அவங்கள வெளியே கொடுக்குறதுக்கு கொஞ்சம் மனசு வராது தான். கோழி விற்கும் போதுமே நம்ம இந்த கோழி தான் விற்கிறோம்னு சொல்லி சொன்ன பிறகு தான் அவங்க இது வேணும் அது வேணும்னு கேட்டு வாங்குவாங்க. யாரையும் கோழி பண்ணக்குள்ளே விட்டு எந்த கோழி வேணும்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா கை நீட்டி அவங்க கேட்டுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு வந்து நிலைக்கவே மாட்டேங்குதுங்க. அது என்னன்னு தெரியல. ஒருவேளை அவங்க கேட்ட போய் கொடுத்துருக்கலாமோ அப்படிலாம் தோணும். அப்புறம் அதனால் நமக்குன்னு ஒரு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிருப்பீங்க இல்லையா, அதை வெளியே காட்டாதீங்க. இதுதான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட போய் 2க்கு 10 கோழி கூட போய் காட்டுங்க. அதான் அந்த கோழிகளை அவங்க செலெக்ஷன் பண்ணி, நான் எப்போவுமே விற்கும்போது ஒரு கோழி இந்த ரேட்டு, ஒரு கோழி இந்த ரேட்டுன்னு சொல்லி 2 கோழிக்கு 3 கோழி கொண்டு போய் கொடுத்து அவங்ககிட்ட ஷேர் பண்ணி அவங்க எது பிடிச்சிருக்கோ அப்படி தான் வாங்கிட்டு போவாங்க. ஆனால் இந்த புது நம்ம வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு அவங்கள கொண்டு வந்து காட்டுறோம் பார்த்தீங்களா, அது வந்து அவங்க நம்ம எது வளர்க்கணும்னு ஆசைப்படும். ஏன்னா நமக்கு பிடிக்கிறதா அவங்களுக்கும் பிடிக்கும். இந்த ஜவுளி கடை சேரீ கதை மாதிரி ஆயிரும். அப்புறம் அது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். நமக்கும் வந்து ஏதாவது ஆச்சுன்னா சரி இதை கொடுத்துருந்தா காசு ஆயிருக்குமேனு அவங்க போனதுக்கப்புறம் ரொம்ப வருத்தமாகவே இருக்கும். மனசுக்குள்ள உள்ளதை அப்படியே இப்போ ஷேர் பண்ணுறேங்க, யாரும் எதுவும் நினைக்காதீங்க. ஃபுல்லாக லாங் வீடியோ தான்.
நம்ம பார்க்க முடிஞ்சவங்க பாருங்கள், பார்க்கலைனாலும் பரவாயில்ல. முதல்ல நம்ம வந்து நிறைய விஷயத்த ஷேர் பண்ணிடுறோம். நல்ல விஷயத்தெல்லாம் தேவையான விஷயத்த ஷேர் பண்ணியாச்சு. அதாவது வீடியோஸ்க்கு தேவையான விஷயத்த ஃபஸ்ட்டே ஷேர் பண்ணியாச்சு. ஒவ்வொரு மெத்தடாக அமைச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னுமே மெத்தடை மாற்ற போகிறேங்க. ஏன்னா நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் வெளியே போனாலும் அந்த கூண்டில் பிடிச்சி பிடிச்சி அடைக்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம இல்லைன்னா கண்டிப்பாக கீரிப்புள்ள பிடிச்சிட்டு போயிடணும், எங்கேயுமே வெளியே போக முடியாது. ஆடு மாடு ரெண்டுமே வந்து நம்ம ஆள் இருக்கணுங்க. இந்த கோழி ஒன்றுக்கு மட்டுமே 2 நாள்லேருந்து 3 நாள் வரைக்கும் தீவனம் போட்டு போனால் நம்ம எங்கே வேணாலும் போயிட்டு வரலாங்க. இது வந்து இதில் வந்து கால்நடையில் இது ஒரு ஸ்பெஷலுங்க. இதோட அப்டேட்டு நான் எப்பாவது வெளியூர் போயிட்டு நான் என்ன பண்ணிட்டு போகிறேன், எப்படி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்டேட் நான் போடுறேங்க. அப்போ உங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம வெளியூர் போகிறோன்னு அப்டேட் பண்ணிட்டு போக முடியாதுல்ல. போயிட்டு வந்து அதாவது இப்போதைக்கு நான் வெளியூர் போகிற மாதிரி இல்லை. ஏன்னு கேளுங்க, செட்டே ரொம்ப டேஞ்சராக இருக்குது. எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு நான் எப்போ வெளியூர் போகிறேனோ அப்போ வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அப்டேட் போடுறேன். சரிங்களா? அப்படியே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்களை கொடுக்குறோம். நம்ம சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் நான் உயரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ உதவி பண்ண முடியுமோ அவ்வளோ உதவி பண்ணுறேன். யார் ஃபோன் பண்ணி கேட்டாலும் நான் பதில் சொல்லிட்டு தான் இருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் ட்ரை பண்ணுங்க. நம்மளும் ஒரு ஃபேமிலியில் இருக்கிறனா டக்கு டக்குன்னு யார் ஃபோனுன்னு சொல்லி நம்ம வந்து இது பண்ண முடியல. வாட்ஸ்அப்பில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதை நான் பதில் கூறுறேன். எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் கண்டிப்பாக நான் இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்டேட் டக்கு டக்குன்னு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்டேட் இது வீடியோஸ் போடாததுக்கு சாரி. பாய்.